அன்பு உள்ளங்களே, அனைவருக்கும் வணக்கம். நாம் பெரிய புராணத்திலே சிறுத்தொண்ட நாயனார் புராணம் பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆம், நான் போட்டு வெகு நாள் ஆகிவிட்டது. குடும்ப சூழ்நிலையின் காரணமாக கொஞ்சம் தாமதமாகிவிட்டது. இப்பொழுது மறுபடியும் தொடர்ந்து சொல்ல இருக்கின்றேன். பாருங்கள், கதையை கேளுங்கள், குழந்தைகளுக்கு சொல்லுங்கள். திருச்செங்காட்டங்குடி என்ற ஊரில் இந்த சிறுத்தொண்ட நாயனாரின் பிறப்பு வளர்ப்பு எல்லாம். அவர் இந்த திருச்செங்காட்டங்குடி என்று ஏன் பெயர் வந்தது என்றால், கஜமுகாசுரனை அழிப்பதற்காக தேவருக்கும் முனிவருக்கும் கஜமுகாசுரன் தொந்தரவு கொடுத்துக்கிட்டு இருந்தான். அவனை அழிக்கிறதுக்காக விநாயகர் பெருமான் வந்து அங்கே கும்பிடு கணபதீஸ்வரர்ல இருந்து வணங்கி சிவபெருமானையும் உமாவதியையும் வச்சு வணங்கிட்டு அவர் அவனை அழிச்சார். அந்த அழிக்கும்போது ரத்தமா கொட்டுச்சான். அந்த காடு முழுவதும் நிரம்பிச்சான். அதுதான் செங்காடு. அங்கே அரசன் மக்களை குடி வைத்தான். அதனால் அது திருச்செங்காட்டங்குடி என்றானது. அந்த திருச்செங்காட்டில் திருச்செங்கோட்டில் திருச்செங்காட்டில் உள்ள கோயிலுக்கு கணபதீஸ்வரம் என்ற பெயர். ஏனென்றால் இந்த கணபதி தாய் தந்தர் தாய் தந்தையரை வைத்து அங்கே வணங்கியதால் அங்கு கணபதீஸ்வரம் என்ற பெயர். அந்த ஊரிலே பிறந்தவர் தான் சிறுத்தொண்டர். அவர் சோழ மன்னனின் அரண்மனையில் சே படையில் சேனாதிபதியாக சேனை தலைவனாக இருந்து பின்னர் அவர் மிகவும் மனம் தளர்ந்து இந்த போரினால் எத்தனை பேர் சாகிறார்கள், எவ்வளவு கஷ்டம், எவ்வளவு துன்பம் என்று மனம் வருந்தி இனிமேல் நான் அரசவையில் வேலை செய்தது போதும் என்று கேட்டு விடைபெறுகிறார். சோழ மன்னன் அவர் கிளம்பும்போது என்ன வேண்டுமோ எடுத்துக்கொள்ளுங்கள் என்றார். ஆனால் அவன் சோழன் சோழனா பல்லவனான் யோசிக்கிறேன் இப்போ. அந்த மன்னன் அது கண்டு எனக்கு ஒன்றும் வேண்டாம் என்று அவர் சொன்னதை கண்டு அவர் வீட்டுக்கு குதிரையில் வீட்டுக்கு சென்றபின் ஒரு வாதாபி கண வாதாபியிலிருந்து கணபதியை மட்டும் எடுத்து வந்தார். அந்த வாதாபி கணபதியைத்தான் அந்த திருச்செங்கோட்டில் கணபதீஸ்வரம்ங்கிற இடத்துல வாதாபி கணபதியை பிரதிஷ்டை செய்தார். அங்கு அவர் சிவ தொண்டர்களுக்கு தொண்டு செய்து வந்து சிறு தொண்டு செய்து வந்தார். அந்த சிறு தொண்டு என்கிறதுனாலே சிறு தொண்டர் என்ற பெயர் பெற்றார் என்று நான் நினைத்தேன். ஆனால் அவர் சேனை தலைவர், நல்ல உயரம், நல்ல ஒரு கட்டுக்கோப்பான உடல்வாகு நிறைந்தவர், வீரம் நிறைந்தவர். ஆனால் அவர் சிவனடியார்களை கண்டால் வளைந்து கூனி குறுகி சிறு தொண்டராக வளைந்து குனிந்து வணங்கி வேலைகளை எல்லாம் செய்வாராம். அதனால் தான் அவருக்கு சிறு தொண்டர் என்று பெயராயிற்று என்று பெருமைமிகு திருமிகு திருமுருக கிருபானந்த வாரியார் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அந்த சிறு தொண்டர் அங்கே சிவனடியார்களுக்கு தினமும் அன்னம் படைத்து அவர்கள் வேண்டும் வண்ணம் என்ன கேட்கின்றார்களோ அதை செய்து கொடுத்து அவர்கள் கேட்கின்ற இந்த மன்னன் கொடுத்த பொருள்களிலிருந்து என்ன வேண்டுமோ அதையும் கொடுத்து அனுப்புவார். அது ஒரு சிறு தொண்டுதான். கோயிலுக்கு போவார், கோயிலில் பூஜை செய்வார். பின்னர் இந்த சிவனடியார்களுக்கு உணவளித்து விட்டுத்தான், அவர் வேண்டும் கேட்கின்ற உணவை அளித்து விட்டுத்தான் இவர் உண்பார். அப்படி இருக்கும் பொழுது சில நாட்கள் சிலர் வருவார்கள், சில நாள் ஒருவர் வருவார், அப்படியே சில நாள் அன் ஆயிரம் பேர் கூட வருவார்கள். அவருடைய மனைவியான திருவெண்காட்டு நங்கையும் அவருடைய தோழியான சந்தன நங்கையும் சேர்ந்து முந்தி முன்னரெல்லாம் இந்த லட்சுமி அம்மாள் என்று வைப்பதற்கு பதிலாக பெரிய வீடுகளிலே நங்கை என்று வைத்திருக்கிறார்கள். சந்தன நங்கை, திருவெண்காட்டு நங்கை, அந்த இரண்டு நங்கைகளும் சேர்ந்து சமைத்து ஆக்கி படைத்து அந்த சிவனடியார்களை உபசரிப்பார்கள், அவர்கள் கேட்கும் உணவை. அதேபோல் ஒரு நாள் இன்று யாராவது வருவார்கள் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தார். ஒருவரும் வரவில்லை. அப்படியே அந்த சிறுத்தொண்ட நாயனார், நான் அப்படியே போய் ஆற்று பக்கத்திலே கோயில் பக்கத்திலே யாரும் இருக்கிறார்களா என்று பார்த்து வருகிறேன் என்று சென்றார். அவ்வாறு வெளியே சென்ற பொழுது அங்கு அங்கே யாருமே இல்லை. அவரை சோதிக்க நினைத்தார் சிவபெருமான். நினைத்ததாலே என்ன செய்தார், ஒரு பைரவர் வேடம் கொண்டு, இந்த சிவனடியார்களிலே பைரவர், அகோரி, சாமியார்கள், சிவனடியார்கள் இப்படி பலவிதம் உண்டு. அதே போல இந்த பைரவர் என்பவர் பயங்கரமான தோற்றத்தில் இருப்பார். அந்த பைரவர் வேடம் கொண்டு அந்த ஊரிலே திருச்செங்காட்டங்குடி என்ற ஊருக்கு வந்தார்.
யாரை சோதனை செய்ய? இந்த சிறு தொண்டரை சோதனை செய்வதற்காக வந்து அங்கு உள்ளவர்களிடம் பைரவர் வேடம் கொண்டு வந்திருக்கிறார். உள்ளவர்களிடம் இங்கு ஒரு சிறு தொண்டர் என்று ஒருவர் இருக்கிறாமே இருக்கிறாராமே, அவர் வீட்டில் நான் அன்னம் புசிக்கலாம் என்று இருக்கின்றேன், அவர் வீடு எங்கே இருக்கிறது என்று கேட்டார். கேட்ட உடனே அங்குள்ளவர்கள் அவருடைய வீட்டை காட்டினார்கள். அந்த வீட்டை காட்டின உடனே அவர் அங்கே போனார். போனால் அவர் தான் சிறு தொண்டர் தான் தேடி போயிருக்காரே, சிவனடியார்கள் யாராவது இருந்தால் கூட்டிட்டு வரேம்மா, அவங்களுக்கு வேணுங்கிற உணவு சமைப்போம்னு சொல்லிட்டு அவர் தேடி போயிருக்க நேரம் போகவும் இந்த திருவெண்காட்டு நங்கை, அம்மா வீட்டில் யாரு என்று கேட்டார் இந்த பைரவராக வந்திருக்கும் சிவபெருமான். கேட்ட உடனே திருவெண்காட்டு நங்கை வெளியே வந்தார். அவர் சொன்னார், ஐயனே, சுவாமியே, அம்மா ஐயா வெளியே போயிருக்கிறார்கள், வரு யாராவது வருவார்களா என்று தேடித்தான் போயிருக்கிறார்கள், இப்பொழுது வந்து விடுவார்கள், நீங்கள் வந்து அமருங்கள் என்று சொல்கிறார்கள். அங்கே சந்தன நங்கையும் சேர்ந்து கொள்கிறார். வாருங்கள் சுவாமி, உள்ளே வந்து அமருங்கள், தங்களுக்கு வேண்டிய உணவை சொல்லுங்கள் என்று கேட்கிறார்கள். அம்மா, நாங்கள் பெண்கள் இருக்கும் இடத்தில் தங்க மாட்டோம், நான் ஆத்தி மரத்தின் கீழ் போய் இருக்கிறேன், உன் கணவர் வந்தவுடன் அவரை அங்கே வரச் சொல் என்று சொல்லிவிட்டு போய்விட்டார். சரி என்று இவர்கள் காத்திருந்தார்கள். இந்த சிறு தொண்டர் வந்தார். வந்த உடனே அவர் பெயர் பரஞ்சோதி வந்தார். பரஞ்சோதின்னு தானே இப்ப பரஞ்சோதி வந்த உடனே இப்படி சொன்னாங்க. நான் திருவெண்காட்டு நங்கை சொன்னாங்க, உங்களுக்கு தேடி இங்க நம்ம வீட்டை தேடி வந்தாங்க, ஒரு பைரவர் வந்தாரு, ஆத்தி மரத்தின் கீழே இருக்காராம், போய் பார்த்துட்டு வாங்கன்னு சொல்றாரு. சரின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டு அவர் போறார். போறாக்க அவர் என்ன கேட்கிறாரு, இந்த உங்களுக்கு வேண்டிய உணவை சொல்லுங்கள், என்ன கேட்டாலும் நான் சமைத்து தருகிறேன், என் வீட்டில் சமைத்து தருவார்கள் என்று கேட்டார்கள். கேட்ட உடனே அவர் சொன்னார், நல்லது, திருநீரணியும் அடியார்களை வணங்கும் ஒரு திறம் எனக்கு இல்லை, ஆயினும் அடியார்கள் வந்தால் அவர்களுக்கு நான் வேண்டும் உணவை செய்து கொடுப்பேன். அடியேன் செய்த தவத்தினால் தங்களை கண்டேன். வாருங்கள், எமது இல்லத்துக்கு எழுந்தருளி வந்து அமுது செய்ய வேண்டும் என்றார். உடனே வைரவர் சொன்னார், நீர் நிறைந்த தவம் செய்திருக்கிறீர், உம்மை காணும் பொருட்டுதான் வந்தோம். நாம் இருப்பது உத்தராபதி என்ற வடநிலம். எனக்கு அமுதூட்ட உம்மால் முடியாது என்று நினைக்கிறேன், அது அரிய செயல் என்றார். சிறுத்தொண்டர் சொன்னாரே, சுவாமி, அடியேன் சிந்திக்காம எதையும் சொல்ல மாட்டேன். நீர் எதை உண்ண நினைக்கிறீரோ, எது தேவை என்று நினைக்கிறீரோ சொல்லுங்கள், நானே அனைத்தும் செய்கிறேன் என்றார். ஐயா, நான் ஆறு மாதத்திற்கு ஒரு முறைதான் உணவு சாப்பிடுவோம். அதுவும் பசு உதைத்து உண்போம். இன்றைக்கு அதற்குரிய நாள். பசு உதைத்து உம்மால் கொடுக்க இயலாது என்றார். பெருமானே, சிறுத்தொண்டர் சொல்றாரு, பெருமானே மிகவும் நன்று. என்னிடத்தில் மூன்று வகையான பசுக்களும் உண்டு, ஒரு குறையும் இல்லை. தங்கள் அமுதுக்கு உரிய பசு இன்னது என்பதை அருளி செய்யும், நான் உடனே சமைக்கிறேன் என்றார். நன்று, உமது அன்புக்கு மகிழ்ச்சி. நாம் உண்பது மிருக பசு அல்ல, நரப்பசு. நரப்பசுனா மனித பசு. அதுவும் ஐந்து வயதுக்குள் இருக்க வேண்டும் குழந்தை, அங்கம் பழுதில்லாமல் இருக்க வேண்டும் என்றார். என்ன, குழந்தை உணவா? எந்தையே, உமது அருளினால் அதுவும் அறியதில்லை, இனி அதையே செய்கிறேன் என்றார். என்ன மனசுல என்ன நினைச்சாரு? ஒரு குடிக்கு ஒரு மகனாக இருக்க வேண்டும் இந்த பைரவர் கேட்கிறாரு. அத அந்த ஒரு மகனை அம்மா பிடிச்சுக்கணும், அப்பா சந்தோஷத்தோட அவன் தலையை வெட்டணும், அந்த குழந்தையின் தலையை வெட்டணும். பிள்ளை கனி அமுது, அந்த பிள்ளை கறி அமுது வேணும்னு சொல்றாரு. சுவாமி, அமுது செய்வதனால் இதுவும் செய்கிறேன், சற்று இரும் என்று, இங்கே இரும், நான் செய்து விட்டு வந்து உங்களை அழைத்து செல்கிறேன் சொல்லிட்டு போயிருக்கார். இவர் பையனை நல்லா குளிப்பாட்டி பட்டு வெட்டி கட்டி பட்டு சட்டை போட்டு அவங்க அம்மா பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி வச்சிருக்கிறாங்க. அனுப்பி வச்சா இப்ப அதுவும் தெய்வீக குழந்தை. அவங்க என்ன செய்யறாங்க, தாயிட்ட வந்து சொல்றாரு, குழந்தைய அறிந்து சமையல் செய்து கொடுத்தால்தான் நான் சாப்பிடுவோம்னு சொல்றாரு அந்த பைரவரே. என்னம்மா, நான் குழந்தைய கூட்டிட்டு வரேங்கிறாரு. இந்தம்மா சந்தோஷத்தோட, பைரவர் நம்ம குழந்தைக்கறி கேட்கிறாருன்னா நம்ம புண்ணியம் பண்ணியிருக்கிறோம், சரி கூப்பிட்டு வாங்கன்னு சொல்றாங்க.
சரின்னு போய் இவர் போய் சீராளா என்று அழைக்கிறார். எப்படி அழைக்கிறார்? தன் மகனை மனம் குளிர்ந்து கழித்து மனம் மகிழ்ந்து சீராளா வா வீட்டுக்கு என்று அழைக்கிறார். அந்த பள்ளிக்கூடத்திலிருந்து அவன் தந்தையோடு கையை பிடித்து கொண்டு வருகின்றான். இனி என்ன நடக்கிறது என்று அடுத்த பதிவிலே சொல்கிறேன். பதிவை சென்ற பதிவை பாருங்கள், தெரியும். சோழ ராஜ்யத்தை பல்லவ மன்னன் ஆளும் பொழுது இந்த பரஞ்சோதி அவரிடம் சேனை தலைவனாக இருந்தார். அந்த பல்லவ மன்னன் தான் மிகப்பெரிய அரிய பெரிய சொத்துக்களை இந்த சிறுத்தொண்டருக்கு கொடுத்து சிவத்தொண்டு செய்ய சொல்லி அனுப்பிவிட்டார். இவர் சிவத்தொண்டு செய்து கொண்டிருக்கின்றார். அப்பொழுது சிவபெருமான் சோதிக்க எண்ணி பைரவராக வந்து அவருடைய குழந்தையை கறி சமைத்து எனக்கு கொடுங்கள் என்று கேட்கின்றார். இந்த பரஞ்சோதியாரும் சரி என்று போய் குழந்தையை பள்ளியிலிருந்து பள்ளிக்கூடத்திலிருந்து வீட்டுக்கு அழைத்து வருகிறார். தொடர்ந்து என்ன நடக்கிறது என்று அடுத்த பதிவிலே பார்ப்போம். நன்றி, வணக்கம். பாருங்கள், குழந்தைகளுக்கு சொல்லுங்கள், பக்தியை அவர்களிடம் ஊட்டுங்கள். பக்தி இருக்கும் குழந்தையை நல்ல குடிமகனாக நல்ல பிள்ளையாக வளர்வான். ஆகவே பெண்ணுக்கும் சரி ஆணுக்கும் சரி எந்த குழந்தை ஆனாலும் பக்தியை முதலில் ஊட்டுங்கள். குழந்தை பருவத்திலேயே பக்தியை ஊட்டினால் குழந்தை ஒழுக்கமாக வளரும். நன்றி, வணக்கம். செய்யுங்கள்.